Audio Jungle.
வணக்கம், Hitech NewsTV செய்திகள். சென்னை மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் real estate நிறுவனத்தின் வீட்டுமனை பிரிவுகளின் துவக்க விழா நடைபெற்றது. சென்னை பூந்தமல்லி நசரத்பேட்டை பாரிவாக்கம் அருகில் சிஎம்டிஏ அப்ரூவலுடன் வர்ஷா மெட்ரோ கார்டன் முப்பத்தி நான்கு வீட்டுமனை பிரிவுகளின் துவக்க விழா பாரிவாக்கம் கோலப்பஞ்சேரியில் நடைபெற்றது. இதுகுறித்து பேசிய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் real estate நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்த வீட்டுமனைகள் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் சுற்றிலும் அடுக்குமாடி குடியிருப்புகள், தனி வீடுகள் அமைந்துள்ளது. இந்த வீட்டுமனைக்கு அருகாமையில் சைத்தன்யா பள்ளி, பனிமலர் மருத்துவக் கல்லூரி, ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி, எஸ்ஏ பொறியியல் கல்லூரிகள் உள்ளன. சென்னை மாநகர மக்கள் நெருக்கத்தின் காரணமாக கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையின் புறநகர் பகுதிகளில் தனியார் கல்லூரிகள் உருவாகின. தற்போது புறநகர் பகுதிகளும் நகரமயமாக்கல் காரணமாக மக்களை வாழ்க்கை தரம் மாற்றி வருகின்றது. அவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் சென்னைக்கு மிக அருகில் பாரிவாக்கம் பகுதியில் இந்த வீட்டுமனை அமைக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வீட்டுமனைக்கு முன்பணம் செலுத்தியதிலிருந்து கிரகப்பிரவேசம் முடியும் வரையில் அனைத்து சேவைகளையும் கடந்த பதினைந்து வருடங்களாக மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் real estate நிறுவனம் செய்து வருகின்றது. இந்த வீட்டுமனை பிரிவுகள் எதிர்காலத்தில் சிறந்த முதலீடாகவும் மாற நூறு சதவீதம் வாய்ப்பு உள்ளது. மேலும் மின் இணைப்பு, பிளான் அப்ரூவல், குடிநீர் இணைப்பு போன்ற அடிப்படையான வசதிகளையும் நாங்கள் செய்து தருகின்றோம். வாடிக்கையாளர்களின் நிதி சுமையை மிக இலகுவாக்க தேசியமயமாக்கப்பட்ட மற்றும் தனியார் வங்கிகள் இருபதிற்கும் மேற்பட்ட வங்கிகளில் எண்பது சதவீதம் வரை கடனாக பெற்று உதவி பெற முடியும். வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏதுவாக முறையே எண்ணூறு, ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி முப்பத்தி நான்கு வீட்டு மனைகளும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் ஒரு சதுர அடி ரூபாய் நான்காயிரத்தி ஐநூறு முதல் ரூபாய் நான்காயிரத்தி எண்ணூறு வரையில் மதிப்பு உள்ளது. துவக்க சலுகையாக ரூபாய் நான்காயிரத்தி முன்னூற்றுக்கு வழங்க இருக்கின்றோம். வாடிக்கையாளர்கள் இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் தெரிவித்தார். மேலும் வாடிக்கையாளர்கள் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஆறு மற்றும் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஒன்பது ஆகிய அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் நூத்தி அறுபதாவது வீட்டுமனை குடியிருப்பு வர்ஷா மெட்ரோ கார்டன் சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கத்தில் அமைஞ்சிருக்க இந்த ப்ராஜெக்ட் முப்பத்தி நான்கு வீட்டுமனைகள் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். சுற்றிலும் வீடுகள், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உள்ள இடம். ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா சைத்தன்யா ஸ்கூல் இருக்கு, பனிமலர் engineering college, medical college, A C S medical college engineering, S A engineering, இந்த மாதிரி சென்னைக்கு வெளியே தான் நிறைய காலேஜஸ் அந்த காலத்துல அமைஞ்சது. ஸோ இப்போ சென்னை எல்லாமே வந்து ஒரு சிட்டி உள்ள நிறைவடைஞ்சதுல சபர்பன்ல தான் இன்னைக்கு வந்து புதிய குடியிருப்புகள்லாம் வருது. ஸோ அந்த விதத்துல சென்னைக்கு அருகே, சென்னைக்கு உள்ள அஹ், பூந்தமல்லி வட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பாரிவாக்கம் என்ற இடத்துல இந்த ப்ராஜெக்ட் அமைச்சிருக்கோம். அஹ், வீட்டு மனை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு லட்சத்துல இருந்து ஆரம்பிக்குது. தனி வீடுகள் சிங்கிள் பெட்ரூம் வந்து நாற்பத்தெட்டு லட்சமும், டபுள் பெட்ரூம் வந்து ஐம்பத்தி நாலு லட்சத்துல இருந்து பட்ஜெட் வீடு ம- வீட்டு மனைகள் கொடுத்துட்டு இருக்கோம். வாடிக்கையாளருக்கு வந்து வீட்டுமனை முன்பதிவு செய்ததுல இருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி தரணுமோ அது அனைத்துமே ஒன் எண்ட் சொல்யூஷன். அந்த அடிப்படையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் கடந்த பதினைந்து வருடங்களாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த வர்ஷா மெட்ரோ கார்டன் பொறுத்த வரைக்கும் ஒரு best asset and investment for people. யார் இந்த இடத்துல வீட்டு மனை வாங்குறாங்களோ அவங்களுக்கு சௌகரியமான ஒரு இடம். ஸோ நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், பூந்தமல்லி பாரிவாக்கம் அந்த மெயின் ரோட்ல ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ரோடு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் ஆஹ், ரோகிணி ராகினி தேட்டர் அந்த பூந்தமல்லி ஹை ரோட்ல இருந்து பூந்தமல்லிக்கு போகக்கூடிய ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லயும், and metro train Nazarethpettai R Poonamallee metro rail நிலையம்ல இருந்து ஒரு பத்து நிமிடத்துலயும், four hundred feet outer ring road அதோட கனெக்டிவிட்டிஸ்லயுமே இருக்கு. வாழ்க்கைக்கு வந்து அடிப்படையான தேவைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆம், அஹ், சுவையான குடிநீர், எலக்ட்ரிசிட்டி, ஸ்கூல்ஸு, காலேஜு, மரு அஹ், மருத்துவ வசதி, ஹாஸ்பிட்டல்ஸு, இந்த மாதிரி சகல வசதிகள் வந்து இந்த இடத்துல இருக்கு. ஸோ மக்கள் வந்து இங்க வந்து பார்க்குறவங்க பார்த்துட்டு உடனே வீடு கட்டி குடியேற வகையில இருக்கு. எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் வந்து நாங்களே ஏற்படுத்தி தரோம். அதே மாதிரி வீட்டு மனை முன்பதிவு செஞ்ச பீரியட்ல இருந்து கிரகப்பிரவேசம் செய்யற வரைக்கும் தேவைப்படக்கூடிய அனைத்து வசதிகளும், இன்ஜினியரிங் டிராயிங்கா இருக்கட்டும், and building plan approval, electricity and அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட் அனைத்துமே வந்து எங்கள் நிர்வாகம் வந்து செஞ்சு கொடுக்குது. ஸோ அதனால தான் ஆரம்பம் முதல் கிரக பிரவேசம் வரைன்றது எங்களோட டேக் லைனா இருக்கு. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நான்கு வீட்டு மனைகள். ஸோ மக்கள் வந்து வாங்குறதுக்கு எளிமையா இருக்கணும்ட்டு eight hundred, thousand, thousand two hundred, thousand five hundred இந்த மாதிரி சைசஸ்ல வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ வந்து கஸ்டமரோட தேவைக்கேற்ப, ஓகே, சிங்கிள் பெட்ரூம் வேணா single bedroom, double, duplex model, four bedroom, five bedroom, என்ன அடிப்படையில் கேட்குறாங்களோ அது அனைத்தையுமே வந்து எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி மூலியமா வாடிக்கையாளர்களுக்கு செஞ்சு தரோம். ஒரு நல்ல இடம், சிட்டி உள்ள கோயம்பேடுல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல டிரைவ்ல வரக்கூடிய வகையில அனைத்து வசதிகளும் லைஃப் ஸ்டைல் நீட்ஸ் சுத்தி இருக்கக்கூடிய இடம் தான் வர்ஷா மெட்ரோ கார்டன். ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து வாங்கக்கூடிய வீட்டு மனை காலத்திற்கும் அஹ், நம்மளோட அஹ், வாழ்க்கைக்கும் நம் வாழ்க்கைக்கு பிறகும் நம்மளோட சந்ததியர்களுக்கு உபயோகமா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வர்ஷா மெட்ரோ கார்டன், பாரிவாக்கம் பூந்தமல்லி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில். It's thirty four designed plots, C M D A and RERA approved இருக்கு. அண்ட் பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் வீட்டு மனை வாங்குறதுக்கும் வீடு கட்டுவதற்கும் எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து ஃபெசிலிட்டி நம்ம தரோம். நேஷனலைஸ் பேங்க்கும் சரி, ப்ரைவேட் பேங்க்ஸும் சரி, நம்ம வந்து அஃபிலியேட் பண்ணியிருக்கோம், ஏபிஎஃப் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் மெஜாரிட்டியாக ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பேங்க்ல வந்து சிஎம்டிஏ ரேரான்றதுனால உடனே வாங்கிக்கலாம். மார்க்கெட் வேல்யூ வந்து பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரத்தி எட்நூறுரூவா இருக்கு. நாங்கள் இனாகரல் ஆஃபராக four thousand three hundred per square feet வந்து தரோம்.